இது என்ன சமைக்கிறீங்க?
உருளைக்கிழங்கு.
அது
இது வந்து சாம்பார் செஞ்சு முடிச்சாச்சு.
செஞ்சு முடிச்சாச்சு.
ஆ
வாங்க வெளில போய் பார்க்கலாம். ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க, ஹாய்.
அஞ்சா
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஹாப்பி ஹாப்பி கார்த்திகை தீபம்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. விளக்கு தான் ஏற்றணும்.
ம்
விளக்கும் ரெடி பண்ணி வச்சாச்சு. ஆயா ஹாய் சொல்லுங்க. ஆயா
நான் கொஞ்சம் நல்லா நல்லா பெருசு பெருசா.
ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
இது யாரு? ஹாய் சொல்லு. பாயாசமா?
ஆமாம், பாயாசம்.
வாங்க பாயாசத்தை பார்க்கலாம். என்ன பாயாசம்?
சேமியா பாயாசம்.
அவ்வளோதான். இன்னைக்கு நைட்டு வேட்டை இருக்கு. இது எதுக்குமா?
வடைக்கு.
வடைக்கு உருளைக்கிழங்கு கட் பண்ணி போட்டுட்டு இது வந்து கொழுக்கட்டை செஞ்சு வச்ச வெல்லம் ஜீரா சொல்லுமா. காய்ஸ், நம்ம வீட்டில் விளக்கு ஏற்றியாச்சு தீபத்துக்கு. நாங்கள் அப்படியே மேலே போகலாம்.
இந்த பாட்டு நான் கொஞ்சம் போட்டு வைங்க அப்படின்னு. அப்புறம் அவன் ஒரு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் கேட்பான்.
இங்கே பாருங்க,
கொடுத்து அவங்க பாத்ரூம் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் தான்
மேலே போகலாம். என்ன பண்ணுறீங்க?
இலை போடுறோம். சுடுது.
ரைஸ்.
கீரை
ம்.
மாவிளக்கு
மாவிளக்கு நம்ம ஏற்றுனீங்களா?
அது இருக்கு.
ஆ
எங்கே இருக்குது? ஏறி ஏறி மாட்டேங்குது.
இங்கே தான் மேலே இருக்கு. மேல் வீட்டு வாசல் இருக்கு.
இருக்குதுங்களா?
என்ன பண்ணுறீங்க? என்ன பண்ணுற?
மடி வெளியே போடா.
எங்க ரஸ்கல்
டேய் டேய்
அதுக்காக தான் செஞ்சதே அதை ஃபஸ்ட்டு.
டைல்ஸா?
அதை வச்சு உடையாங்க. இதுக்காகவே செஞ்ச மாதிரி. என்னப்பா
ம் டைல்ஸ்.
அது? இதுக்கு தேங்காய் உடைக்கிறதுக்காக செஞ்ச மாதிரி தேங்காவே வச்சுட்டு இருக்கேன்.
தேங்காய் உடைக்கிறதுக்கோசரம் தான் செய்வேன். இந்த எப்படி ஆயிடும்
இவன் குச்சினா இருப்பேன்.
போடு போடு பெருமை.
ஆயிடும் கொஞ்சம் பைத்தியம் இருக்கு.
பெருசாக இருக்கிறதுனால இப்படி ஹோல்டு பண்ணிக்கலாம்.
எரிஞ்சாதான் அது எரிஞ்ச மாதிரி இருக்கும் விளக்கு.
ஆமாம்.
இல்லை, அந்த விளக்கு தான் அது வெளியே விட்டு எரிஞ்சாதான் எரிஞ்ச மாதிரி இருக்கும். அந்த மாதிரி எரியுறது ஒன்றும் இதுவாக இருக்காது.
சுத்த வேண்டியதாக இருக்கு.
இது கரையை
மாட்டீங்க, ரெண்டு வரலாம் ஏற்றிக்க மாட்டீங்க அந்த விளக்கு.
எரிய மாட்டேங்குதா?
அது எண்ணெய் ரொம்ப திரி ரொம்ப ஊறி
ஊறிச்சா? அதனால கற்பூரம் எத்தனை போயிடுச்சு. இப்போ கற்பூரம் வச்சா
அது
என்ன பார்க்கலாம்.
அப்படி கழுத்து
பின்னாடி தானே வரும். அது தியம்மா ஒரு இது முன்னாடியே வரும். பின்னாடி கூட போட்டு தானே. ஐயோ
ஏய்
என்னப்பா பண்ணுற?
பார்த்து பின்னாடி சஞ்சய், நான் இருக்கேன்.
இப்போ ஆட்டி விடாத. என்ன பண்ணுறீங்க?
நீங்கள் தானே தொட்டு கும்பிட தொட்டு கும்பிட.
இந்த பண்ணு.
ம் பார்த்து ஊந்துச்சுன்னா பயமா இருக்குல்ல, அதனால தான்.
ஆ ஏய்
ஏய், அது தட்டில் பண்ணு, பெரிய தட்டில்.
ம் பண்ணு. சஞ்சய் கல்பனை கட்டுறாரு.
ஆளுல காக்காக்கும் சாங்கத்துல நாய்க்கு
நம்ம நாய் துண்ணுமா சொன்னார்.
நம்ம நாய் சொன்னாது.
பட்டாசு
அனைவருக்கும் கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள்.
ம்
இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில்
மழை வேற பெஞ்சிட்டு இருக்கு வெளில.
சுட சுட சோறு,
ஆவி பறக்குது.
இந்த வடை,
வடை, சாம்பார்,
சாம்பார்.
முருங்கைக்கீரை, பாயாசம்,
நீ எதுக்கு இருக்கிற?
பாயாசம் உட்காந்துக்குது அங்கே காட்டுற
உருளைக்கிழங்கு, அப்புறம்
கொழுக்கட்டா.
கொழுக்கட்டை.
கொழுக்கட்டை,
ஓ
அது ரெண்டு டிஃப்ரெண்ட்டான கொழுக்கட்டா இருக்கு. ரவுண்டு கொழுக்கட்டை.
அப்பளம்.
சரிவா,
ஆ
இதுதான் நம்ம வீட்டோட இன்னைக்கு கார்த்திகை தீப ஸ்பெஷல்.
என்ன கூப்பிட்டியா?
வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.
மழை பெய்யுதுல வெளில.
செம்ம மழை, மழையில் விளக்கு ஏற்றிருக்கோம். எந்த விளக்குமே எரிய மாட்டுது. இவ்வளோ விளக்கு ஏற்ற முயற்சி எங்கடா
பின்னாடி தான் இருக்கு ட்ரே.
நான் கடையா போயிடாதா? நான் நடந்தா போயிடாதா?
ஏன் கேட்டிங்கன்னா ஏன்
இவ்வளோ விளக்கு ஏற்றலை, செம்ம மழை, ஏற்றின விளக்கே எரிய மாட்டுது. அதனால எல்லா விளக்கும் அப்படியே.
நல்வாழ்த்துக்கள்.
சொல்லுப்பா, இப்போ சொல்லுப்பா.
கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அம்மாவோட ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
சர்ப்ரைஸ் இல்லைங்க, சப்ஸ்கிரைப்.
எனக்கு மைக்.